அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணியும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலையா? நீங்கள் எவ்வளவோ அப்ரோச் பண்ணியும் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கலையா? உங்களை வெறுக்கிறாங்களா? உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்களா? நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நாங்கள் சொல்கிற முறைப்படி, நாங்கள் சொல்கிற அன்னைக்கு, நாங்கள் சொல்கிற டைமில் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பல பேர் பல வசிய முறைகளை கையாண்டிருக்கலாம், பலன் தராமல் போயிருக்கலாம். அதே சமயத்தில் புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், இதெல்லாமா பண்ணலாமா வேண்டாமான்னு. நிச்சயமாக பண்ணலாம். இதெல்லாம் எந்த விதமான சைடு எஃபெக்டையும் உங்களுக்கு தராது. ஒன்று 100% ரிசல்ட் கிடைக்கும், இல்லைன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். இதனால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. குறிப்பாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவிமாருக்குள்ளே பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்காங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். பாதிக்கப்பட்ட நபர் யாரோ, கணவனோ மனைவியோ, அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டால் இந்த முறையை கையாளலாம். பிரிந்த காதலன் காதலி அல்லது காதலித்து கொண்டிருக்கும் போது அடிக்கடி பிரச்சனை வருது, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு தகராறு யாராவது பண்ணுறாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு தேவையான பொருள் ஒரு white colour paper, plain paper எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணாத பேப்பர். ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. பேப்பர் ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்க வேணாம், சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. இது வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம், எந்த இடத்துல வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே மட்டும்தான் பண்ணணும். இரவு 8 மணிக்கு மேலே நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரம் ஒரு நிமிட வேலை தான், அதுக்குள்ளேயே ஆகிடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. மந்திரங்கள்லாம் கடுமையாக ஜப்பம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. மடிச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிளாஸ் தண்ணி ரொப்பிக்கோங்க. ரொப்பிக்கிட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கீழே இந்த எந்திரத்தை வச்சிடணும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு புதைச்சிடணும். அல்லது ஒரு தண்ணியில் டைரெக்டாக கொண்டு போய் போட்டுடலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. நைட்டு 8 மணிக்கு மேலே தான் பண்ணணும். வரைஞ்சி முடிச்சப்புறம் ஒரு கிளாஸில் தண்ணி ரொப்பிக்கோங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி கீழே இந்த இயந்திரத்தை மடித்து வச்சுருங்க. அப்படி இல்லாதவங்க வேண்டாம் ரிஸ்க் அப்படின்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக எங்கேயாவது உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி ஆறு ஏதாவது இருந்ததுனாக்கா அதில் போட்டுடலாம். குளத்துலையோ கிணத்துலையோ போடக்கூடாது. இப்படி பண்ணிங்கனாக்கா 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இதற்குண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். முதல்ல 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு 756 போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் 936, அது கீழே 925, அதுக்கப்புறம் 916, அதுக்கப்புறம் 920, அதுக்கப்புறம் 908, அதுக்கப்புறம் 902. பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பேரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் அம்மா பேர் போடுங்க. கீழே நீங்கள் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ அவங்க பேர் எழுதி அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியை வேறு எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து ஊற்றி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை பண்ணுங்கள், ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.